ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ நாராயண.
இந்து அன்னையர் முன்னணி மற்றும் சிவசாய் தொண்டு நிறுவனம் இணைந்து 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்கள் பொதுத் தேர்வில் வெற்றி பெற வேண்டி ஹயக்ரீவர் சிறப்பு பூஜை நடைபெற்றது.
ஓம் விஷ்ணு ஓம் விஷ்ணு ஓம் விஷ்ணு ஓம். ஓம் மமோபாத சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம்.
சென்னை வில்லிவாக்கம் தாமோதர பெருமாள் கோவில் அருகே நடைபெற்ற இந்த நிகழ்வில் தமிழ்நாடு பாஜக மாநில துணைத் தலைவர் திரு கரு நாகராஜன், இந்து முன்னணி சென்னை மாநகர தலைவர் திரு இளங்கோ, தமிழ்நாடு பாஜக மத்திய அரசு நலத்திட்ட பிரிவு மாநில செயலாளர் திருமதி ஹேமமாலினி, சிவசாய் தொண்டு நிறுவனத்தின் நிறுவனர் திரு இளங்கோ மற்றும் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் தங்களது பெற்றோர்களுடன் கலந்து கொண்டனர்.
ஸோ நம்ம அறியாமையில, இக்னரண்ட்ல, பயத்துல இருக்கும்போது நம்மளுடைய பயத்தை போக்கி அஜ்ஞானத்தை விலக்கி நமக்கு நல்ல ஞானத்தை கொடுத்து அந்த ஞானத்தை நல்ல வழியில பயன்படுத்துறதுக்கான ஆற்றலையும் கொடுக்கக்கூடியவர் நம்ம ஹயக்ரீவ சுவாமி.
இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகளுக்கு பூஜையில் வைக்கப்பட்ட எந்திரத்துடன் கூடிய ஹயக்ரீவர் புகைப்படம் மற்றும் கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டன.
முடிவுதான் துவக்கமா? சத்தமா சொல்லுங்க. இதுதான் நம்முடைய வாழ்க்கையில துவக்கம். இந்த ஆண்டினுடைய முடிவாக இருக்கலாம், ஆனா இதுதான் துவக்கமாக இருக்க போகுது. என்ன துவக்கம்? எப்படி இது துவங்க போகுது? இதன் மூலமாக, இந்த படிப்பின் மூலமாக மாணவர்கள் நாம எழுதக்கூடிய தேர்வின் மூலமாக எப்படி நம்மளுடைய வாழ்க்கை தொடங்க இருக்கிறது அப்படின்னு சொன்னா, நம்முடைய இந்த பாடம், நாம படிக்கின்ற பாடம், இது நாம எழுதக்கூடிய தேர்வு, இது நம்முடைய வாழ்க்கையே மாற்ற போகிறது அல்லது நிர்ணயிக்க போகிறது. நாம விளையாடக்கூடியவர்களை பார்க்கலாம், நிறைய விளையாட்டுக்களை பார்க்கலாம். விளையாட்டுல ஈடுபடக்கூடிய அத்தனை பேரும் வெற்றி பெறணும்னு விளையாடுவாங்க. கரெக்டா? யாராவது தோல்வி அடையணும்னு விளையாடுவாங்களா? எல்லாரும் வெற்றி அடையணும்னு விளையாடுவாங்க. மாணவர்கள் அத்தனை பேரும், தேர்வு எழுதக்கூடிய அத்தனை பேரும் நான் எப்படியாவது பாஸ் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கு. இல்லைங்க, எனக்கு அப்படியெல்லாம் எண்ணம் இல்லை அப்படின்னு எந்த மாணவனாவது இருக்க முடியுமான்னா நிச்சயமா இருக்க முடியாது. யாரெல்லாம் நான் புத்திசாலியா இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க கொஞ்சம் கை தூக்குங்க. யாரெல்லாம் நான் புத்திசாலியா இருக்கணும்? கேக்குதா? அந்த கடைசியில யாரெல்லாம் புத்திசாலியா இருக்கிறவங்க கை தூக்கணும்.
கையை விட்டுருங்க, கையை விட்டுருங்க. இங்க பக்கத்துல வந்து சொல்ல, ஏ அவர் தான் புத்திசாலி, அவன் தான் கை தூக்கவே இல்லை அப்படின்னு கையை விட்டுருங்க. கடைசியில யாரெல்லாம் புத்திசாலி ஆகணும்னு நினைக்கிறோமோ அவர்கள்லாம் நிச்சயமாக புத்திசாலி ஆக முடியும். மற்றவர்கள் பக்கத்துல இருந்து அவன் புத்திசாலி, அவன் கை தூக்கல, யாரடா புத்திசாலி, அவன் தாங்க புத்திசாலின்னு சொல்லக்கூடிய தன்மையானது நம்ம கிட்ட இருக்கா? யாரையாவது மாட்டி விடணும்னா பக்கத்துல நாம கை தூக்கி அவன் தான் சார் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா புத்திசாலி யாருன்னு சொன்னா நாம தான் புத்திசாலி, நம்ம தான் எல்லாத்தையும் பண்ண முடியும் அப்படிங்கிற எண்ணம் நம்ம அத்தனை பேருக்கும் இருக்கணும். ஒரு சின்ன விஷயத்தை சொல்றேன். இங்க என்ன இவ்வளவு சத்தம்? விஷயத்தை சத்தம் இல்லாம சொல்றேன். சத்தத்தோட உயர்ந்த உரத்த குரல்ல நீங்க எல்லாம் சேர்ந்து சொல்லணும், சரியா? சொல்லலாமா? ஓம் நமோ நாராயண, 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 ஓம் நமோ நாராயண. இந்த மந்திரத்தை தான் ராமானுஜர் எல்லாருக்கும் போய் சேரணும்னு சொன்னார். உரத்த குரல்ல கோபுரத்துல ஏறி நின்னு சொன்னார். இந்த மந்திரம் நம்ம எல்லாம் வழி நடத்தும். சென்னையில இருக்கக்கூடிய ஒரு மாணவன், அவனுடைய சாதித்த கதை, சாதித்த சம்பவம்.